அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, கூட்டாக உண்ணுகின்ற பொழுது ஒருவருடைய உணவினை இருவருக்கு போதும் என்ற பரக்கத்தை இறைவன் ஏற்படுத்துகிறான் என்ற செய்தியினை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். கூட்டாக சாப்பிடும் போது ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானதாகும். நீங்கள் கூட்டாக உண்ணுகிறீர்கள், உங்களுடைய அந்த சகனிலே அல்லது அந்த தட்டிலே ஒருவர் உண்ணுகின்ற அளவுதான் உணவு இருக்குமேயானால் அந்த உணவினை இருவர் உண்ணுங்கள். ஏனென்றால் அந்த ஒரு உணவு இருவர் உண்ணுகின்ற உணவுக்கு இறைவன் பரக்கத்து செய்கிறான். இருவருடைய உணவு நான்கு நபர்களுக்கு போதுமானதாகும். நான்கு நபர்கள் உண்ணுகின்ற போதுமான அளவு எட்டு நபர்கள் உண்ணுவதற்கு போதுமான உணவு என்பதனை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எமக்கு அறிவுரை செய்கிறார்கள். இமாம் ஜாபிர் அவர்கள் இதனை பதிவு செய்து அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் அவர்கள் 4182வது செய்தியாக இதை சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, கூட்டாக சாப்பிடுவது இது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா? சகன் சாப்பாடு இது பரக்கச் செய்யப்பட்டதா என்ற ஒரு கேள்வியை கேட்கக்கூடும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனின் 24ஆம் அத்தியாயம் 61வது வசனத்திலே இந்த கூட்டாக உண்ணுகின்ற இந்த சகனிலே நாம் குடும்பமாக உறவுகளாக நாம் உண்ணுகின்ற உணவு குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். உங்கள் வீடுகளிலோ உங்கள் தந்தையர் வீடுகளிலோ, உங்களது வீடுகளாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய தந்தையர்களுடைய வீடுகளாக இருக்கலாம், உங்கள் தாய்மார்களுடைய வீடுகளாக இருக்கலாம், உங்கள் சகோதரர்களுடைய வீடுகளிலோ உங்கள் சகோதரிகளுடைய வீடுகளிலோ, உங்கள் தந்தையின் சகோதரர்கள் உங்களுடைய சாச்சாமார்களுடைய வீடுகள் அல்லது உங்கள் தந்தையினுடைய சகோதரர்கள், உங்கள் தந்தையினுடைய சகோதரிகள், மாமிமார்களுடைய வீடுகள், உங்கள் தாயின் சகோதரிகள், உங்களுடைய சாட்சிமார்களுடைய வீடுகள், அதுபோன்று உங்கள் சாட்சிமாரினுடைய உங்களுடைய சாச்சாமார்களுடைய வீடுகள், எந்த சாவி உங்களுக்கு சொந்தமாக இருக்கிறதோ, உங்களுடைய உறவுக்காரர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளிலே நீங்கள் உண்ணுங்கள். நீங்கள் அதில் உண்ணுவது எந்த விதமான குற்றமும் கிடையாது. நீங்கள் உறவுகளாக இணைந்து சமைப்பதும் உண்ணுவதும் உங்களுக்கு ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. அதில் பரக்கத்து செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அதிலே உண்ணுவது அதில் எந்த விதமான தவறுமே கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே எமக்கு அனுமதி அளிக்கிறான்.